Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ் மொழியினுடைய அந்த சிலபஸ் இருக்கு பாத்தீங்களா, குரூப் 2 குரூப் 4க்கான தமிழ் சிலபஸ்ல ஒவ்வொரு அலகுகளா இருக்கக்கூடிய அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வேர்ச்சொல் பார்த்து முடிச்சிருக்கோம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வேர்ச்சொல்லிலிருந்து வினைமுற்று, வினையெச்சம், வினையாளனையும் பெயர், அதுக்கப்புறமா பெயரெச்சம் வகையறிதல் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ். இது நம்ம ஏன் பார்க்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய பாடத்திட்டத்துல 100 கேள்வி தமிழ்ன்றது 85 + 15 அப்படின்னு பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த 85 கேள்விகளுக்காகவே முழுக்க முழுக்க தமிழுக்கான இலக்கணத்திற்காக 85 தேர்வு தொடர் கொண்ட ஒரு டெஸ்ட் சீரிஸ் நம்ம வடிவமைச்சிருக்கோம், தேர்வுகள் கொண்டது. இந்த 15 கேள்விகளும் அதில் அடங்கும். இது இலக்கியம். ஆனா இந்த 85 கேள்வி புரிதல் இருந்தா மட்டும்தான் போட முடியும், இல்லைன்னா நிஜமா முடியாது. இது என்ன மாதிரியாக கேட்டிருக்காங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பாக்குறோம். ஸோ தயவு செய்து ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. முதல் கேள்வி, வேர்ச்சொல்லினுடைய வினையாளனையும் பெயர் காண்க அப்படின்னு கொடுத்திருக்காங்க. வேர்ச்சொல்லினுடைய வினையால் அணையும் பெயர் காண்க. இந்த வினையால் அணையும் பெயர், வினையால் அணையும் பெயர், அந்த வினைக்கு அந்த வினையை யார் செஞ்சிருக்காங்களோ அதை குறிக்கக்கூடியதுதான் என்னது அப்படின்னா வினையால் அணையும் பெயர். சரிங்களா? அதாவது உணர்ந்தார் அப்படின்னா அது பலர்பால் வினை முற்று விகுதி. அதே இது வினையால் அணையும் பெயர் அப்படின்னா அந்த வினையை செய்தவர்கள். அப்ப உணர்ந்தோர், உணர்ந்தோர் அப்படின்னு வரும். சரிங்களா? உணர்ந்தோர் ஆப்ஷன் சி. இதே இது உணர்ந்து இகரத்திலையும் உகரத்திலையும் முடிஞ்சா அது அந்த எச்சம், அந்த அது வந்து ஒரு எச்ச சொல், அது வந்து வினை எச்சம். ஏன்னா இகரத்திலையும் உகரத்திலையும் முடிஞ்சிருக்கு. இதுக்கப்புறமா வரக்கூடிய இந்த பக்கத்துல வரக்கூடிய ஒரு வார்த்தை ஒரு எச்சம் அப்படின்னா அதை முடிக்கணும்ல ஏதாவது ஒண்ணு வந்து, அப்படி முடிக்கிறதா வரக்கூடிய வார்த்தை கண்டிப்பா ஒரு வினை சொல்லாகத்தான் இருக்கும். உணர்ந்து நடந்தான், உணர்ந்து கூறினான், உணர்ந்து பேசினான் அப்படின்னு ஒரு வினை சொல்லாகத்தான் இருக்கும். சரிங்களா? உணர்ந்த அப்படின்னா அகரத்துல முடிஞ்சிருக்க ஒரு எச்ச சொல் கண்டிப்பா இங்க என்ன முடியும், ஒரு பெயர் சொல்லை கொண்டுதான் முடியும். உணர்ந்த பையன். வினைமுற்றுகள் பெயராக மாறி நின்று மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிகிறதுக்கு பேர் தான் என்னது அப்படின்னா வினையால் அணையும் பெயர். வினையினுடைய அடிப்படையில உருவாகக்கூடியது. வந்தான், சென்றான், வந்தவன், பாடியவன், அந்த மாதிரி எல்லாம் வரக்கூடியது. வினைமுற்று வினையை உணர்த்தாமல் பெயர் தன்மையை பெற்று வந்தாலும் அதுக்கு பேர் வினையாளனையும் பெயர் தான். சரிங்களா? இன்னொன்னு என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா, வினையாளனையும் பெயர் என்ன செய்யாது, தொழிலை குறிக்காமல் அந்த செய்தவரை குறிக்கக்கூடியது. சரிங்களா? சரி, அடுத்து இதுக்கு இன்னொரு பேர் இருக்கு. வினையாளனையும் பெயருக்கு வினையால் தழுவப்பட்ட பெயர், வினையால் தழுவ பெற்ற பெயர் எதுன்னு கேட்கலாம். சரிங்களா? வினையால் அணையும் பெயர். அடுத்து வேர்ச்சொல்லினுடைய தொழில் பெயர் காண்க அப்படின்னு கொடுத்திருக்காங்க. வேர்ச்சொல்லினுடைய தொழில் பெயர் காண்க. இந்த தொழில் பெயர் முதல்ல வேர்ச்சொல் அப்படின்னால என்ன அர்த்தம்? ஒரு கட்டளை சொல், ஒரு வேர்ச்சொல், ஒரு பகாபதம் தான் என்னது அப்படின்னா அதான் வேர்ச்சொல். முளை அப்படின்றாங்க. இப்ப முளைத்து அப்படின்னு கொடுத்துருக்கு. இகரத்திலேயோ உகரத்திலேயும் முடிஞ்சா அந்த எச்சம் வினை எச்சம். அதுக்கு பக்கத்துல வரக்கூடிய சொல் கண்டிப்பா ஒரு வினை சொல்லாக தான் இருக்கும். முளைத்து வளர்ந்தது, முளைத்து வந்தது, அந்த மாதிரிலாம் வரக்கூடியது. சரிங்களா? முளைத்தவன் வினையாளனையும் பெயர். முளைத்த அகரத்துல முடிஞ்சிருக்க ஒரு எச்ச சொல் முளைத்த செடி அல்லது முளைத்த பயிர் அப்படின்னு ஒரு பெயர் சொல்லை கொண்டு முடியுது. இது பெயரெச்சம். முளைத்தல் நல்விகுதி பெற்ற தொழில் பெயர். தொழில் பெயரை காட்டுறது, அதாவது ஒன்று தொழிலை காட்டுறதா என்னது அப்படின்னா தொழில் பெயர். இது விகுதி பெற்ற, விகுதி பெறாத, முதநிலை, முதநிலை திளிர்ந்த அந்த மாதிரிலாம் நிறைய பெயர்கள்ல இருக்கும். சரிங்களா? அதாவது நிறைய அல்தல் அம்மை கைன்னு அந்த மாதிரியான விகுதிகள் பெற்று என்ன செய்யும் அப்படின்னா வரும். சரிங்களா? சரி, அப்ப ஆப்ஷன் பி. அடுத்து வேர்ச்சொல்லினுடைய எதிர்மறை தொழில் பெயர். இங்க வேர்ச்சொல் கொடுத்துட்டாங்க, உரைன்ட்டாங்க. இது பகாபதம். இதனுடைய தொழில் பெயர் உரைத்தல். அப்ப அதனுடைய எதிர்மறை தொழில் பெயர்னா இப்ப சொல்லியிருக்க மாட்டார். அப்ப உரையாமை. நமக்கு தெரியும் தொழில் பெயர்னா அல்தல் அம்மை கைன்னு ஏதாவது ஒரு விகுதியை கொண்டுதான் முடியணும்னு பார்த்தோம் இல்லையா? உரையாமை முடிஞ்சிருக்கா? உரைத்த அகரத்துல முடிஞ்சிருக்கு எச்ச சொல் பெயரெச்சம். அப்ப கண்டிப்பா இங்க வரக்கூடிய சொல் ஒரு பெயர் சொல்லாக தான் இருக்கும். உரைத்த பையன், உரைத்த கவிதை. சரிங்களா? அடுத்து வினைச்சொல் வேர்ச்சொல்லுக்குரிய வினையாளனையும் பெயர் காண்க அப்படின்னு கொடுத்துறாங்க. தான்றது ஒரு வேர்ச்சொல். தந்தவன் அந்த வினைக்குரியவன் வினையாளனையும் பெயர். தருதல் தொழில் பெயர். தந்தான் வினை முற்று. தந்து இகரத்திலே உகரத்திலே முடிஞ்சா அந்த எச்சம் வினை எச்சம். தந்து சென்றான். நட அப்படின்ற வேர்ச்சொல்லை வினை எச்சமாக வினை முற்றாக மாத்தணும். அந்த வினை முற்று பெற்றிருக்கணும். இப்ப நடந்தான், நடந்தான். இதே இது நடந்து வந்தான் அப்படின்னா அது வினை எச்சம். எப்படி சொல்றோம்? இகரத்திலேயோ உகரத்திலேயோ முடிஞ்சிருக்கக்கூடிய ஒரு எச்ச சொல் கண்டிப்பா இங்க என்ன இருக்கும்? ஒரு வினை முற்றை கொண்டுதான் முடியணும். அது வினை எச்சம். வேர்ச்சொல்லினுடைய வினையாளனையும் பெயர் காண்க. பொறு அப்படின்னு கொடுத்திருக்காங்க. பொறு அப்படின்னா பொறுத்தார். இது பொறுத்த அப்படின்னு அகரத்துல முடிஞ்சிருக்கு. அப்ப கண்டிப்பா இங்க கூடிய வரக்கூடிய சொல் ஒரு பெயர் சொல்லாகத்தான் இருக்கும். பொறுத்த ஒரு மனிதன், பொறுத்தல் தொழில் பெயர். பொறுத்து நடந்தான், இகரத்திலேயே உகரத்திலேயே முடிஞ்சிருக்கக்கூடிய எச்சம் வினை எச்சம். இங்க வரக்கூடிய சொல் ஒரு வினை சொல்லாகத்தான் இருக்கும். அடுத்து வேர்ச்சொல்லினுடைய தொழில் பெயர் காண்க. கொடு அப்படின்றாரு. கொடு அதனுடைய தொழில் பெயர் கொடுத்தல். கொடுத்தான், கொடுத்தவன், இதுதான் வினையாளனையும் பெயர். வேர்ச்சொல்லினுடைய வினையாளனையும் பெயரை கண்டுபிடின்றாங்க. பாடு அப்படிங்கிறது ஒரு வினை, ஒரு வேர்ச்சொல். சரிங்களா? பாடிய கவிதை அப்படின்னு பாடிய நகரத்துல முடிஞ்சு இங்க ஒரு பெயர் சொல்லை கொண்டு முடிஞ்சா அது பெயரெச்சம். நம்ம கேட்டிருக்கிறது வினையாளனையும் பெயர். அப்ப பாடியவள், பாடுதல் தொழில் பெயர். அடுத்து வேர்ச்சொல்லினுடைய தொழில் பெயர் காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கான் அதனுடைய தொழில் பெயர் என்னது? காணுதல். ரொம்ப முக்கியமான கண்டல்ன்றதும் ஆப்ஷன்ல இருக்கு, காணுதல். அடுத்து விதை அப்படின்ற வேர்ச்சொல்லினுடைய எதிர்மறை தொழில் பெயர் விதை, அதனுடைய தொழில் பெயர் விதைத்தல். அப்ப எதிர்மறை தொழில் பெயர்னா விதையாமை. சரிங்களா? விதைத்தல்னா தொழில் பெயர், விதையாமைனா எதிர்மறை தொழில் பெயர். ஆள் அப்படின்ற வேர்ச்சொல்லினுடைய தொழில் பெயரை காண்க. ஆள், ஆளுதல், அதனுடைய தொழில் பெயர் என்னது? ஆளுதல்னு கொடுத்திருப்பாங்க, ஆளல்னு கொடுத்திருப்பாங்க. ஆளல் அல்விகுதி, அல் தல் அம்மை கை, அப்ப ஆளல்.
ஆள் கூட்டல் அல், உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி ஆளல். ஆளுதல்னு போட்டீங்கன்னா அது தவறு. அடுத்தது பெரு அப்படின்ற அந்த வேர்ச்சொல்லினுடைய என்ன கேட்டிருக்காங்க? பெயரச்ச சொல் கேட்டிருக்காங்க. பெற்ற அகரத்துல முடிஞ்சிருக்கு அந்த எச்சம். கண்டிப்பா இங்க வரக்கூடிய சொல் ஒரு பெயர் சொல்லாக தான் இருக்கும். பெற்ற பையன். வேர்ச்சொல்லினுடைய வினை முற்று, அந்த வினை முற்று பெற்றிருக்கணும். குமை, குமைந்தான் அல்லது குமைந்தன, வினை முற்று பெற்று. குமைந்தல் அப்படின்னா தொழில் பெயர். கான் அப்படின்ற அந்த வேர்ச்சொல்லினுடைய வினை முற்று என்னது? கண்டான். கண்டவன் அப்படின்னா அந்த வினையை செய்தவன், வினையாளனையும் பெயர். கண்டான் அப்படின்னா அது வினை முற்று. தா அப்படின்ற வேர்ச்சொல்லினுடைய தொழில் பெயர் என்னன்னு கேக்குறாங்க. தான்ற வேர்ச்சொல்லினுடைய தொழில் பெயர் தருதல். இதே இது தந்து அப்படின்னு இகரத்திலேயே உகரத்திலேயே முடிஞ்சிருக்கக்கூடிய ஒரு எச்ச சொல் கண்டிப்பா இங்க ஒரு வினைச்சொல்லை கொண்டு முடியும். தந்து கூறினான், தந்தான் வினைமுற்று. தந்த அகரத்துல முடிஞ்சிருக்கக்கூடிய ஒரு எச்சம் ஒரு பெயர் சொல்லை கொண்டு முடியும். தந்த பெட்டி. அடுத்து கொடு அப்படின்ற வேர்ச்சொல்லினுடைய வினையாளனையும் பெயர் கொடுத்தோர், ஆப்ஷன் சி. நட அப்படின்ற வேர்ச்சொல்லினுடைய தொழில் பெயர் நடத்தல். இதோட எதிர்மறை தொழில் பெயர் கேட்டாங்கன்னா நடவாமை. அடுத்து வேர்ச்சொல்லினுடைய வினையாளனையும் பெயர் என்னன்னு கேக்குறாங்க. கொடு அப்படின்ற வேர்ச்சொல்லினுடைய வினையாளனையும் பெயர் கொடுத்தோர். கொடுத்தல் தொழில் பெயர். கொடுத்த, கொடுத்த பரிசு ஒரு பெயர் சொல்லை கொண்டு முடியும். அகரத்துல முடிஞ்சு ஒரு பெயர் சொல்லை கொண்டு முடிஞ்சா அது பெயரெச்சம். கொடு அப்படின்ற வேர்ச்சொல்லினுடைய வினையாளனையும் பெயர் கொடுத்தோர், ஆப்ஷன் சி. பேசு அப்படின்றதனுடைய வினை முற்று பேசினான், அந்த வினை முற்று பெற்று வரணும். கான் அப்படின்ற சொல்லினுடைய வேர்ச்சொல் அதனுடைய பதம் என்னன்னா கண்டேன், கண்டேன். சரிங்களா? அடுத்து வேர்ச்சொல்லினுடைய வினை முற்று பாடு அப்படின்றதனுடைய வினை முற்று பாடினான். இதே இது பாடிய அகரத்துல முடிஞ்சிருக்கு. கண்டிப்பா இங்க வரக்கூடிய சொல் ஒரு பெயர் சொல்லாகத்தான் இருக்கும். பாடிய பாடல் அல்லது பாடிய கவிதை. பாடு அப்படின்றது என்னது? ஆக்சுவலி பாடிங்கிறதே வேர்ச்சொல் கிடையாது, ஒரு வினை எச்சம். பாடு அப்படிங்கிறது எனது வேர்ச்சொல்லாக இருக்கும். அடுத்து ஓடு அப்படின்ற வேர்ச்சொல்லினுடைய வினை எச்ச தொடர் எது அப்படின்னு கேட்கிறாங்க. வினை எச்சம்னா எதுல முடியணும்? இகரத்திலேயே உகரத்திலேயே முடியணும். ஓடி வந்தாள். இங்க அடுத்து வரக்கூடிய சொல் ஒரு வினை சொல்லாக இருக்கணும். அருணா ஓடினாள், ஒரு எழுவாய் தொடர் இது. ஓடிய அருணா அகரத்துல முடிஞ்சிருக்கா, ஓடியன்னு ஒரு எச்ச சொல் அருணான்ற ஒரு பெயர் சொல்லை கொண்டு முடிஞ்சிருக்கா, அப்ப இது பெயரெச்சம். அடுத்து மகிழ் அப்படின்ற வேர்ச்சொல்லினுடைய வினையாளனையும் பெயர் மகிழ்ந்தோர். மகிழ்ச்சி எனது தொழில் பெயர், மகிழ்தல் தொழில் பெயர் கிடையாது. அடுத்தது பின்வரும் வேர்ச்சொல்லினுடைய வினையாளனையும் பெயர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. உண் அப்படின்னு ஒரு வேர்ச்சொல் கொடுத்திருக்காங்க, அதனுடைய வினையாளனையும் பெயர் உண்கிறவன். உண்ட உணவு அப்படின்னா அகரத்துல முடிஞ்சிருக்கு. கண்டிப்பா இங்க வரக்கூடிய சொல் ஒரு பெயர் சொல்லாக இருக்கணும். வேர்ச்சொல்லினுடைய தொழில் பெயர் என்னது? அல்தலம்மை கையில முடியும், நடத்தல். நடவாமை எதிர்மறை தொழில் பெயர். உண் அப்படின்ற வேர்ச்சொல்லினுடைய தொழில் பெயர் என்னன்னா உண்ணல். உண்ட உணவுன்றாரு. இந்த எச்ச சொல் அகரத்துல முடிஞ்சிருக்கு, இங்க கண்டிப்பா ஒரு பெயர் சொல்லோட முடியணும். உண்ட உணவு. உண்டு முடித்தான், இங்க உகரத்துல முடிஞ்சிருக்கு, அப்ப வினை எச்சம் இகரத்திலேயே உகரத்திலேயே முடிஞ்சு இங்கேயும் ஒரு வினைச்சொல் வரணும். உண்டு முடித்தான்.
பதி அப்படின்ற வேர்ச்சொல்லினுடைய வினை எச்சத்தை தேர்வு செய்க. வினை எச்சம்னா இதுல முடியணும், இகரத்திலேயோ உகரத்திலேயோ முடியணும். First condition. அடுத்து வரக்கூடிய சொல் கண்டிப்பா ஒரு வினை சொல்லாக தான் இருக்கும். பாருங்க, பதிந்து இருந்தது, இகரத்திலேயோ உகரத்திலேயோ முடிஞ்சிருக்கு, பதிந்திருந்தது. பதிந்த அகரத்துல முடிஞ்சிருக்கு. பதிந்த ஒரு முகம் அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல ஒரு பெயர் சொல் வரணும், அது பெயரெச்சம். ஓடு அப்படின்ற வேர்ச்சொல்லினுடைய பெயரெச்சமும் வினையெச்சமும் காண்க அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஓடுன்றது எப்பவுமே ஒரு கட்டளை சொல் தான் வேர்ச்சொல்லாக இருக்கும். ஓடு, அதோட பெயரெச்சம் என்னது? ஓடிய, ஓடிய அருணாப்புல பார்த்தோம்ல. வினையெச்சம்னா ஓடி முடித்தான். இப்போ ஆப்ஷன் டி. அடுத்து கல் அப்படின்ற வேர்ச்சொல்லினுடைய பெயரெச்ச சொல்லை கண்டுபிடி. கல், கற்ற, கல்ல அப்படின்னு இருக்கும், அது தவறு. கற்ற அகரத்துல முடிஞ்சிருக்கா. இங்க வரக்கூடிய சொல் கண்டிப்பா என்ன இருக்கணும்? பெயரெச்சத்துல பெயர் சொல்லாகத்தான் இருக்கும். கற்ற கவிதை, கற்ற நூல், கற்ற புத்தகம் அல்லது கற்ற மாணவன் அப்படின்னு ஒரு பெயர் சொல்லை கொண்டு முடியும். இதே இங்க இகரத்திலேயோ உகரத்திலேயோ முடிஞ்சு கண்டிப்பா இங்க என்ன சொல்லுவோம்? ஒரு வினைச்சொல் வந்தா அது வினையெச்சம். கற்று முடித்தான், கற்று நடந்தான், அந்த மாதிரி வரக்கூடியது. அடுத்து உரை என்ற வேர்ச்சொல்லினுடைய தொழில் பெயர் என்னன்னு கேக்குறாங்க. உரையாமை. உரைத்தல்னு கொடுத்திருந்தா அதான் தொழில் பெயர். எதிர்மறை தொழில் பெயர்னா உரையாமை. ஆனா இங்க தொழில் பெயரா இருக்கக்கூடியது இது ஒண்ணு மட்டும்தான். உரைத்தவர் அப்படின்னா அந்த வினையாளனையும் பெயரை குறிக்குது. அடுத்த தொழில் பெயரை சுட்டுக. மது வீட்டுக்கு நாட்டுக்கு உயிருக்கு கேடு. இதுல இருக்கக்கூடிய தொழில் பெயர் என்னது? கெடு, கேடு, முதநிலை திரிந்த தொழில் பெயர். அடுத்து ஒருத்தல் அப்படின்ற சொல்லினுடைய வினையாளனையும் பெயர் ஒருத்தார். ஒருத்தாரை ஒன்றாக வையாரை வைப்பர் அப்படின்னு சொல்றார் இல்லையா? ஒருத்தார்னா அந்த வினையை பொறுத்து கொண்டார், அந்த வினையை செய்தவர். ஆப்ஷன் டி. பொறுத்தல் அப்படின்றது தொழில் பெயர். மலை என்ற வேர்ச்சொல்லினுடைய வினையெச்சம். வினையெச்சம்னா இகரத்திலையும் உகரத்திலையும் முடியணும். இங்க வரக்கூடிய சொல் ஒரு வினைச்சொல்லாக இருக்கணும். மலைந்த, மலைந்த அப்படின்னா மலைந்த ஒரு ஏதோ ஒரு பெயர் சொல். மலைச்சு போன ஒரு பையன், மலைச்சிட்டே அந்த பையன் அப்படின்னு சொல்றது. இதே நீங்க மலைந்து கூறினார், ரொம்ப மலைஞ்சு பேசினார், இகரத்திலே உகரத்திலேயே முடிஞ்சு இங்க வரக்கூடிய சொல் கண்டிப்பா ஒரு வினைச்சொல்லா இருக்கு. இதுதான் வினையெச்சம். அடுத்து வேர்ச்சொல்லுக்குரிய தொழில் பெயர் கொடு அப்படின்னு ஒரு வேர்ச்சொல், அதனுடைய தொழில் பெயர் கொடுத்தல். கொடாமைன்னு கொடுப்பாங்க, எதிர்மறை தொழில் பெயர். பிடி அப்படின்ற சொல்லினுடைய வினையெச்சம் என்னது? பிடித்து. இகரத்திலேயோ உகரத்திலேயோ முடிஞ்சிருக்கு, பிடித்து. பிடித்து நடந்தான். நட அப்படின்ற வேர்ச்சொல்லினுடைய வினை முற்று, ஒரு வினை முற்று பெற்றிருக்கணும். நடக்கிறது, நடத்தல் தொழில் பெயர். நடந்து வந்தான், இகரத்திலேயோ உகரத்திலேயோ முடிஞ்சு ஒரு வினை சொல்லை கொண்டு முடியணும். நடந்த பெயரெச்சம். வா என்ற சொல்லுக்குரிய பெயரெச்சம் என்ன? வந்த, வந்த பையன், அகரத்துல முடிஞ்சிருக்கு, இங்க பெயர் சொல்லை கொண்டு முடியுது. அஞ்சி அப்படின்றதனுடைய வினையாளனையும் பெயர் அஞ்சினார். சரிங்களா? அஞ்சி அப்படின்னா அஞ்சி நடந்தான், இகரத்திலே உகரத்திலேயே முடிஞ்ச அந்த எச்ச சொல் வினைச்சொல், அந்த எச்ச சொல் வினையெச்சம். இங்கிட்டு வரக்கூடியது கண்டிப்பா ஒரு வினைச்சொல்லாக இருக்கும். வா என்ற வேர் சொல்லின் கொண்டமையும் வினையாளனையும் பெயர் வந்தவர். வந்து வந்து கூறினான், இகரத்திலேயே உகரத்திலேயே முடிஞ்சிருக்கு, அப்ப வினையெச்சம். இங்க பக்கத்துல வரக்கூடிய சொல் ஒரு வினைச்சொல்லாக இருக்கும். வந்த மாடு, வந்த எருமை, அகரத்துல முடிஞ்சிருக்கு ஒரு எச்சம், கண்டிப்பா இங்க பெயர் சொல்லாக இருக்கும். வாள் அப்படின்றதனுடைய தொழில் பெயரை கண்டுபிடின்னு கொடுத்திருக்காங்க. வாள் அப்படின்றது ஒரு வேர்ச்சொல். சரிங்களா?
அதனுடைய தொழில் பெயர் என்னது? வாழ்க்கை. அழுத்தல் அம்மை கையில முடியும் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா தொழில் பெயர், அப்ப வாழ்க்கை. வாழ்தல்னா அதுவும் தொழில் பெயர் தான். அடுத்து படி அப்படின்ற வேர்ச்சொல்லினுடைய வினை முற்று என்னது? படித்தான். படித்து அப்படின்னு இகரத்திலையும் உகரத்திலையும் முடிஞ்சிருக்க ஒரு எச்சம் கண்டிப்பா என்ன எச்சம்? வினை எச்சம். இது வரக்கூடிய சொல் அப்ப வினை சொல்லாக இருக்கும். படித்து முடித்தான். இங்க படித்த அகரத்துல முடிஞ்சிருக்கு, கண்டிப்பா வரக்கூடிய சொல் பெயர் சொல்லாக இருக்கும். படித்த கவிதை. வினையாளனையும் பெயரை கண்டறி. கேள் கேட்டவர். கேட்டுனா வினையெச்சம். கேட்டான் வினை முற்று. கேட்ட கவிதை பெயரெச்சம். சுடு சுடுதல் தொழில் பெயர். சுட்ட காயம், சுட்ட புண் அப்படின்றாங்க. இதெல்லாம் வந்து சுட்ட புண், இது என்னது? பெயரெச்சம். சுட்ட அகரத்துல முடிஞ்சிருக்கு இல்லையா, புண்ணுன்ற பெயர் சொல்லை கொண்டு முடியுது. சுட்டுது அல்லது சுட்டு முடித்தது அப்படின்னு சொல்றது. இகரத்திலே உகரத்திலே முடிஞ்சு ஒரு வினைச்சொல்லை கொண்டு முடிஞ்சா அது வினையெச்சம். அடுத்து எழுது அப்படின்ற வேர் சொல்லிலிருந்து வினை எச்சத்தை உருவாக்கு. எழுதி இகரத்திலேயே உகரத்திலே தான் முடியணும் வினை எச்சம்னா. எழுதி முடித்தான், இங்க வரக்கூடிய சொல்லும் ஒரு வினைச்சொல். அடுத்து நட அப்படின்றதனுடைய தொழில் பெயர் என்னது? நடத்தல். அழுத்தல் அம்மை கையில முடியணும் நடத்தல். நடந்து சென்றான், இகரத்திலேயே உகரத்திலேயே முடிஞ்சு இங்க வரக்கூடிய சொல் ஒரு வினைச்சொல்லாக இருந்தா அது வினையெச்சம். இங்க நடந்தன் இருக்கு, அப்ப பெயரெச்சம். வேர்ச்சொல்லினுடைய வினைமுற்று நட நடந்தான். அடுத்து வேர்ச்சொல்லினுடைய தொழில் பெயர் கான் காணல், அல்விகுதி பெற்ற தொழில் பெயர். காணுதல்னு கொடுத்திருக்காங்க, காணல் தான் தொழில் பெயர். சரி என்ற வேர்ச்சொல்லினுடைய வினையெச்சம் சரிந்து, இகரத்திலேயே உகரத்திலேயே முடியணும் வினையெச்சம்னா இல்லையா. சரிந்து விழுந்தது, சரிந்து முடிந்தது அப்படின்னு இன்னொரு வினைச்சொல்லை கொண்டு அது முடியும். பாடு அப்படின்ற வேர்ச்சொல்லினுடைய வினையெச்சம். வினையெச்சம்னா இதுல முடியணும்? இகரத்திலேயே உகரத்திலேயே முடியுங்க. பாருங்க, பாடி, இங்க பாடி அப்படின்னு முடிஞ்சிருச்சு. இப்ப இங்க வரக்கூடிய சொல் ஒரு வினைச்சொல், பாடி முடித்தான். அடுத்து பாடிய அகரத்துல முடிஞ்சிருக்கு, இங்க வரக்கூடிய சொல் ஒரு பெயர் சொல், பாடிய கவிதை. தனி அப்படின்ற வேர்ச்சொல்லினுடைய வினை முற்று தணிந்தது, தணிந்தது, தணிதல் தொழில் பெயர். அடுத்து இங்கே பாத்தீங்கன்னா கட்டு, அதனுடைய தொழில் பெயர் கட்டுதல், ஆப்ஷன் பி. வாழ் அப்படின்ற தொழில் பெயர், அதனுடைய சொல்லினுடைய தொழில் பெயர் வாழ்க்கை, அழுத்தல் அம்மைக்கை தான் தொழில் பெயர். அடுத்து பார் அப்படின்றதனுடைய வினையாளனையும் பெயர் பார்த்தவன். இகரத்திலே உகரத்திலே முடிஞ்சிருக்கக்கூடிய ஒரு எச்ச சொல் கண்டிப்பா ஒரு வினைச்சொல்லை கொண்டு முடியணும், பார்த்து முடித்தான். அடுத்து பார்த்த கவிதை அகரத்துல முடிஞ்சு ஒரு பெயர் சொல்லை கொண்டு முடியணும். அடுத்து தா அப்படின்றதனுடைய வினையெச்சம் தந்து, தந்து சென்றான், இகரத்திலேயே உகரத்திலேயே முடிஞ்சிருக்கக்கூடிய ஒரு எச்சம் இங்க ஒரு வினைச்சொல்லை கொண்டு முடியணும். தந்த, தந்தனா அகரத்துல முடிஞ்சு இங்க ஒரு பெயர் சொல், தந்த பரிசு. வாழ் அப்படின்றதனுடைய தொழில் பெயர் வாழ்க்கை, வாழ்தல் கிடையாது வாழ்க்கை. படி அப்படின்ற வேர் சொல்லிலிருந்து தொழில் பெயரை உருவாக்கணும் அப்படின்னா படித்தல், சரிங்களா. படித்து முடித்தான் அப்படின்னா இகரத்திலேயோ உகரத்திலேயோ முடிஞ்சிருக்கு, அப்ப வினையெச்சம், இங்க வரக்கூடிய சொல் ஒரு வினைச்சொல்லாக இருக்கும், படித்து முடித்தான். வாழ் அப்படின்ற வேர்ச்சொல்லினுடைய தொழில் பெயர் என்னது அப்படின்னா வாழ்க்கை. அடுத்து வேர்ச்சொல்லிலிருந்து வினைமுற்றை உருவாக்கணும். பெரு அப்படின்றது பெற்றான் அல்லது பெற்றாள். பெற்று இகரத்திலேயே உகரத்திலேயே முடிஞ்சிருக்கு, அப்ப வினையெச்சம், இங்க வரக்கூடிய சொல் ஒரு வினைச்சொல்லாக இருக்கணும்.
இதோட பாத்தீங்கன்னா இந்த வேர்ச்சொல்லிலிருந்து வினைமுற்று வினையெச்சத்தினுடைய அந்த ஃபர்ஸ்ட் பார்ட் வீடியோ, அந்த வீடியோ பார்த்திருக்கோம். வினைமுற்று வினையெச்சம் வினையாளனை பெயர் உருவாக்குறது அப்படின்றது. செகண்ட் பார்ட் வீடியோவை நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you.